Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் மைசூர் போண்டா செஞ்சு காமிக்க போகிறேங்க. இந்த மைசூர் போண்டா வந்து பார்த்திங்கன்னா வெளியில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே பார்த்திங்கன்னா மாவு வெந்து மெது மெதுப்பாக இருக்கும். சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கல்யாணம், காது குத்து இந்த மாதிரி விசேஷங்களுக்கு போகிறப்ப வடைக்கு பதில் இந்த மைசூர் போண்டா வைப்பாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மைசூர் போண்டாவை எப்படி வீட்டில் செய்யலாம் அப்படின்ட்டு தாங்க செஞ்சு காமிக்கிறேன். இதுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு கப்பு அளவுக்கு kadalai mavu சேர்த்துக்கலாம். அதே கப்பில் பாதிக்கு கொஞ்சம் கம்மியாக பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரேஷியோவில் எடுத்து செய்கிறப்ப மைசூர் போண்டா நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும் நமக்கு. இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். போதுமான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடி பொடியாக நறுக்கி அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு சின்னதாக ஒரே ஒரு பச்சை மிளகாவை பொடி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி அதையும் நல்லா உதுத்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டுத்தையும் கட் பண்ணி நல்லா அலசிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். இப்போ உங்கள் வீட்டில் பட்டர் இல்லை, பட்டர் சேர்க்க முடியாத சூழ்நிலைனா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா சூடாக்கி எண்ணெயை இது கூட சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பட்டர் எல்லா இடத்துலையும் போய் சேர்கிற மாதிரி ஃபஸ்ட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா கை வச்சு ஃபுல்லாக பிசைஞ்சிக்க போகிறோம். இப்போ நீங்கள் செக் பண்ணிக்கிங்க, உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. செக் பண்ணிட்ட பிறகு எல்லாமே கரெக்டாக இருக்குன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்ட பிறகு இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சிக்கிங்க, லூஸாக பிசைஞ்சிக்கிங்க. சப்பாத்தி மாவு மாதிரி இறுக்கமாகலாம் வந்து பிசையக்கூடாது, கொஞ்சம் லூஸாக இருக்கணும். இப்போ நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பிசைஞ்சிங்கன்னா தான் மைசூர் போண்டா போடுறப்ப நமக்கு நல்லா வரும். கையில் எடுத்திங்கன்னா கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவில் தண்ணி சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிங்க. இது இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் வச்சுக்கலாம், எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மிதமான தீயில வச்சு சூடுபடுத்திக்கிங்க. இப்போ நம்ம மைசூர் போண்டாவை எடுத்து போட போகிறோம். மைசூர் போண்டாவினுடைய மாவு பார்த்திங்கன்னா தண்ணியாக தான் இருக்கும், கொஞ்சம் இலக்கமாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிசைஞ்சு காமிச்சேன் இல்லைங்களா, அதனால் கையில் பிசு பிசுன்னு ஒட்டும். அதுக்காக பக்கத்துலேயே ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கிங்க. இப்போ ஒரு போண்டா எடுத்து போட்டுட்டிங்கன்னா மறுபடியும் தண்ணியை அந்த சின்ன கிண்ணத்தில் லைட்டாக டச் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் போண்டா எடுக்கிறப்ப நமக்கு கையில் ஒட்டாது. இதே மாதிரி நீங்கள் போண்டாவை உருட்டி உருட்டி போடுறப்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் பக்கத்தில் ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கிங்க. ஒரு ஒரு போண்டாவாக எடுத்து போட்ட பிறகு தண்ணியில் லைட்டாக டச் பண்ணி டச் பண்ணி எடுத்து போடுறப்ப நமக்கு ஈஸியாக வரும். இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு பேட்சில் ஒரு அஞ்சாறு போண்டா வந்து பார்த்திங்கன்னா கடாயில் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எவ்வளோ எண்ணெய் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போண்டாவை சேர்த்துக்குங்க.
இப்போ போண்டாவை எண்ணெயில் சேர்க்குறப்ப ஆஸ் யூஷுவல் பார்த்திங்கன்னா அந்த நுரை வந்து பார்த்திங்கன்னா நிறைய நுரைக்க ஆரம்பிக்கும். சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா சலசலன்னு வர ஆரம்பிக்கும். அப்படின்னா ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா வெந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். யூஸ்வலாகவே எண்ணெய் போண்டாலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராசஸில் தான் இருக்கும். முதல்ல வேகிறப்ப நல்லா வந்து பார்த்திங்கன்னா நுரை நுரைச்சி பொங்கும், சலசலன்னு சவுண்டு வரும் பாருங்கள். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த சலசலப்பு அடங்கிடும். இப்போ நல்லா அடங்கிடுச்சு. நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டாவது புறத்தையும் நான் திருப்பி போட்டுக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. திருப்புறதுக்கெலாம் ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ ரெண்டாவது புறமும் அதே மாதிரி வெந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுக்கலாம் பாருங்கள். இப்போ மறுபுறமும் நல்லா அழகாக வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ரெண்டாவது புறமும் ஓரளவு வெந்துருச்சு. ஆனால் கலர் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இன்னும் நல்ல பொன்னிறமாக ஆகலை. இது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இதை அப்படியே எடுத்து வச்சுக்கிறேன் நான். இப்போ ரெண்டாவது பேட்சும் சேர்த்துக்கிறேன். ரெண்டாவது பேட்சும் அதே மாதிரி தண்ணி தொட்டு தொட்டு உருட்டி நான் எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு புறமும் வெந்ததுக்கப்புறம் முன்னாடியும் பின்னாடியும் திருப்பி போட்டு அதே மாதிரி நான் இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்க போகிறேன் பாருங்கள். ரெண்டு சைடுமே ஓரளவு வெந்துருச்சு. கலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கல. இப்போ மறுபடியும் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கடாயில் இந்த ரெண்டு பேட்ச் போட்டேன் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் மறுபடியும் எடுத்து சேர்க்க போகிறேன். மைசூர் போண்டாக்கு மட்டும் இந்த ப்ராசஸில் நீங்கள் செஞ்சிங்கன்னா தான் வெளியில் நல்லா நமக்கு முருகலாக கிடைக்கும். ஏன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாவு வேகாமல் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி ரெண்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டு எடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு மூணு மூணு பேட்சாக முதல்ல ஒரு டைம் போட்டு எடுத்து வச்சுக்கிங்க. மறுபடியும் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை கடாயில் போட்டு லைட்டாக ஒரு டூ மினிட்ஸு பொரித்து எடுத்திங்கன்னா நல்ல கிறிஸ்பியான வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மொறுமொறுன்னு நல்ல ஒரு பொன்னிறமான மைசூர் போண்டா கிடச்சிரும். இந்த மைசூர் போண்டா உண்மையிலே சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். பாருங்கள், ஒன்று எடுத்து நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக சுட சுட இருக்குது. லைட்டாக அப்படி டச் பண்ணுறப்ப நல்ல முருகலாக இருக்குது பாருங்கள். உள்ளேயும் மாவு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். உண்மையிலே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டீ டைமில் வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். யாராவது விருந்தாளி வந்துட்டாங்கன்னா டக்குன்னு செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.